வணக்கம் dollar city news. கை மேலே காசு பார்க்கலாம் வாங்கன்னு உங்களை அன்போடு அழைக்கிறது மேக்ரான் நிறுவனம். ஆமாங்க, உங்கள் வாழ்க்கை தரமும் பொருளாதார நிலையும் இனிமேல் பாருங்க சூப்பராக வளரப்போகுது, அருமையாக உயரப்போகுது. அந்த அளவுக்கு இந்த மேக்ரான் குரூப் நிறுவனத்தை சேர்ந்தவங்க தொலைநோக்கு பார்வையோடு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அழகாக சிறப்பாக செயல்பட்டு வராங்க. அவினாசியில் இவங்களுடைய தலைமையிடம் இருக்குங்க. அங்கே ஹெட் ஆஃபீஸை வச்சுட்டு தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மக்களுக்கு பல்வேறு நல் விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருப்பூர் அவினாசி ஊத்துக்குளி ரோடு, புஞ்சை புளியம்பட்டி இந்த மாதிரி நிறைய பகுதிகளில் சூப்பரான இடங்களை அமைச்சு அதை சூப்பராக பராமரித்து பொதுமக்களின் கனவு இல்லங்களை உருவாக்குவதற்கு வீட்டு மனைகளை பிரித்து கொடுத்துட்டு வராங்க. ஆமாங்க, சைட் போட்டு கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க ஃபார்ம் ஹவுஸ். அதான் அந்த ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இவங்க அதே மாதிரி விஷயங்களையும் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க வச்சுக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரோட் சைட்லேயே இருக்குங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரோட் சைட் சைட்டாகவே இருக்குது. நாளுக்கு நாள் இந்த இடங்களோட மதிப்பு மழை மழைன்னு அதிகரிச்சுட்டே இருக்குதுங்க. எத்தனையோ விஷயங்களுக்கு செலவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் இது மாதிரி land வாங்குற விஷயத்தில் நம்ம செலவு செஞ்சால் வச்சுக்கோங்களேன், பின்னாடி ஃப்யூச்சரில் சூப்பராக இருக்கும். அதாவது இன்றைக்கி இந்த மாதிரி இடங்களை வாங்கி போடும்போது அந்த பணம் பல மடங்காக பெருகி நமக்கே திரும்பி வருமுங்க. இடத்துல போட்ட காசு வீணாகாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஏற்றுமதி நகரமாக வளர்ந்து நிற்கிற இந்த திருப்பூர் போன்ற பகுதிகளில் நீங்கள் இப்போ இடம் வாங்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தில் மிகப்பெரிய வருமானத்தை நீங்கள் ஈஸியாக அடையலான்னு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்கி போடுற இடத்துல மரங்களை நட்டு வச்சு பராமரித்து சூப்பர் கிளைமேட்டாக மாற்றி தராங்க. உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் இந்த மரங்கள் பயனாக இருந்து நிழல் தந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேக்ரான் குரூப் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க part time ஃபுல் டைம் நிறைய வேலைவாய்ப்புகளை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. realestate பிஸ்னஸில் நீங்கள் நுழைஞ்சாலே போதுங்க, கையில் காசு புரளும். இந்த வித்தையை நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி, விஜயமங்கலம் ரோடு, புளியம்பட்டி சாணக்கியா ஸ்கூல் பக்கத்தில், அவினாசி ஒச்சம்பாளையம் பக்கத்தில், தலக்கரை லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் பக்கம்னு நிறைய இடங்கள்ல land sales உக்கு போட்டிருக்காங்க. அவினாசி ஒச்சம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணை வீடு, அதாங்க ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதை உருவாக்கி தராங்க. இந்த இடங்கள் எல்லாம் மார்க்கெட் வேல்யூ டெய்லி அதிகரிச்சுட்டே இருக்குங்க. அதே மாதிரி மேக்ரான் குரூப் foriegn ட்ரிப்புக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதாங்க வெளிநாட்டு பயணம். நீங்கள் சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா இப்படிலாம் போயிட்டு சேஃப்டியாக கவலை இல்லாமல் ஊரை சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு எதுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ண நினைக்கிறீங்களா?
சீக்ரெட் இருக்குங்க. அந்த டூர் செலவில் சூப்பராக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் land வாங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குல்ல? என்ன விவரம்னு அவங்கள ஃபோன் போட்டு கேட்டுக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால் போதும், சூப்பராக வருமானம் பார்க்கலாம். ஈஸியாக கார், வீடு, பங்களான்னு செட்டில் ஆகலாம். அதற்கெல்லாம் வழிகாட்டுறாங்க இந்த மேக்ரான் குரூப் நிறுவனத்துக்காரங்க. இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்கன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். அவங்களும் வருமானத்தை பார்ப்பாங்க இல்லையா? உங்களுக்கும் நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? அவங்களுடைய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Nine three six zero seven eight seven six double seven. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஏழு ஆறு ஏழு ஏழு. அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் அனுப்புகிறோம். உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக தங்கு தடை இல்லாமல் மிஸ் ஆகாமல் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்கள் கருத்துக்களை எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.